ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி. வாகர்த்தாபித சம்பிருத்தோ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. சோமநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. இவ்வூர் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் அச்சுதமங்கலம். அச்சுதனால் பூஜிக்கப்பெற்ற ஸ்தலம் அச்சுதமங்கலம். இவ்வூர் சுவாமி இறைவனின் திருநாமம் சோமநாத சுவாமி, அம்பிகையின் திருநாமம் சௌந்தரநாயகி அம்மன். இவ்வூர் 5 விதமான தோஷங்களை நீக்கப்பெறும் ஸ்தலமாக விளங்குகிறார் இங்கே சோமநாத சுவாமி. முதலாவது சந்திர தோஷம், இரண்டாவது திருமணத்தடை, மூணாவது காலசர்ப தோஷம், நாலாவது கடன் சருமநோய் வியாதி, ஐந்தாவது பிரிந்தவர் ஒன்று சேர. அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா சந்திரதோஷம் இங்கே நிவர்த்தி. சந்திரனால் ஏற்படக்கூடிய உபாதைகள், சந்திரனால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள். இப்போ சில பேருக்கு சொல்லுவாங்க ஜாதகத்தில் சந்திரனோட பலன் கம்மியாக இருக்குது அப்படின்னு. அதனால் சந்திரனால் ஏற்படக்கூடிய உபாதைகளை இங்கே சுவாமி நீக்குகிறார். சோமன்னு சொல்லக்கூடிய சந்திரன் வழிபட்டதுனால சுவாமிக்கு சோமநாத சுவாமி அப்படின்னு பேர். பார்த்தீங்கன்னா பங்குனி பௌர்ணமி அன்று சந்திரனோட ஒளிக்கதிரானது இந்த சுவாமி மேலே வந்து விழும். அதுதான் இங்கே ஸ்பெஷல். பங்குனி பௌர்ணமி சூரிய ஒளி, எல்லா கோவில்லையும் சூரிய பூஜை அப்படின்னு ஸ்பெஷலாக நடக்கும். இங்கே உலகத்திலேயே இங்கே மட்டும்தான் சந்திர பூஜை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தட்சனோட சாபத்துக்கு ஆளாகி சந்திரன் வந்து தன்னோட அழகை இழந்துடுறார். அப்போ வந்து இந்த ஸ்தலத்துக்கு வந்து பங்குனி பௌர்ணமி என்று அந்த ஒரு நாள் மட்டும் சாயரக்ஷ 4 to 6 இந்த குறிப்பிட்ட நேரத்தில் இங்கே வந்து சுவாமிக்கிட்ட சோம விருட்சம் வாங்கினதா ஒரு ஐதீகம். அதனால தான் இங்கே சந்திர பூஜை ஸ்பெஷல். ரெண்டாவது திருமண தடை. அதாவது நம்ம வாசல்ல கோஷ்டத்தில் பார்த்தோம்னா கோகிலாம்பிகா உத்வாகநாதர் அப்படின்னு சுவாமி அம்பாலும் இருப்பாள். இப்போ பார்த்தீங்கன்னா திருமண பரிகாரத்துக்கு 3 ஸ்தலம்: அச்சுதமங்கலம், திருவீழிமிழலை, திருமணஞ்சேரி. அதில் அச்சுதமங்கலத்தில் தான் அம்பாலோட திருக்கரத்தை பற்றி அக்னியை வலம் வந்த கோலம் இங்கே மட்டும்தான். திருவீழிமிழலையில் மாப்பிள்ளையாக நின்ன கோலம் தான். திருமணஞ்சேரியில் அம்பாலோட கையை பற்றின கோலம் தான். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. அதாவது இறைவனோட கையை பற்றி அக்னியை, அதாவது வலம் வந்த கோலம் இங்கே, அது ஒரு ஸ்பெஷல். இந்த சுவாமிக்கு வந்து 3 மாலை 3 அர்ச்சனை வந்து வாங்கின்னு வந்து இந்த சுவாமிக்கு ஒன்று, அம்பாளுக்கு ஒன்று, கல்யாண சுந்தரேஸ்வரர் ஒன்று. கல்யாண சுந்தரேஸ்வரர்ந்து ஒரு மாலை நாங்கள் எடுத்து பக்தாளுக்கு சாத்துவோம். அந்த மாலையை மாலையும் மந்திரமும் இங்கே பிரார்த்தனை பார்த்தோம் அப்படி சொன்னாக்க மாலையும் மந்திரமும் இங்கே பிரார்த்தனை. எப்படின்னா அந்த மாலையை 48 நாள் ஒரு கவரில் போட்டு பூஜை ரூமில் மாட்டிடணும்.
மாட்டிட்டு இங்கே ஒரு ஸ்லோகம் ஒன்று சொல்லுவோம். அந்த ஸ்லோகத்தை 48 நாள் காலையில் 11 தடவை, சாயங்காலம் 11 தடவை கண்டிப்பாக படித்து வந்தாங்க அப்படின்னா 48 நாளில் கல்யாணம் ஆகிடும் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட சிறப்பு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கல்யாணம் நிச்சயதார்த்தம் ஆனோன்னே இதே மாதிரி சுவாமிக்கு 3 மாலை 3 அர்ச்சனையோடு வந்து பண்ணிடணும். அதேமாதிரி கல்யாணம் ஆனோன்னே மணக்கோலத்தோட இந்த சுவாமிக்கு 3 மாலை 3 அர்ச்சனை. ஸ்வீட் பாக்ஸ் வேறு எங்கேயுமே நைவேத்தியம் கிடையாது. இங்கே சுவாமிக்கு ஸ்வீட் பாக்ஸ் நைவேத்தியம் உண்டு ஸ்பெஷலாக. நாங்கள் போகிற நைவேத்தியம் தான் இங்கே ஆகும், ஆனால் அப்படி கிடையாது. இங்கே ஸ்வீட் பாக்ஸ் நைவேத்தியம் வெளிலேருந்து வர்றது ஒரே கோவில் இங்கே மட்டும்தான். மூணாவது பார்த்திங்கன்னா கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய கால சர்ப்ப தோஷம். அதாவது பிரகாரத்தில் வலம் வரும்போது பார்த்திங்கன்னா சாளரத்தில் நாகங்கள் பின்னின்னு இருக்கும். அஷ்டமகா நாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாகங்கள், ராகு கேது கால சர்ப்பங்கள் அப்படி பின்னின்னு இருக்கும். பின்னின்னு இருக்கக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த அதாவது ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் இங்கே உள்ள கால சர்ப்பங்களுக்கு நெய் தீபம் 2 நெய் தீபம் ஏற்றி சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பரிகார அர்ச்சனை செய்து கொண்டோமானால் ராகு தோஷம், ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷங்கள்லாம் இங்கே நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். மூணாவது பார்த்திங்கன்னா கடன் சரும நோய் வியாதி. இங்கே வந்து ஜுரஹரேஸ்வரர் அப்படின்னு ஒரு சுவாமி இருப்பார். அவர் வந்து கடன் சரும நோய் வியாதி, கடன் சில கோவிலில் பார்த்தீங்கன்னா காய்ச்சலையும் வியாதியும் தான் குணப்படுத்துவார். இங்கே சுவாமியோட கட்டளைக்கு இணங்க கடனையும் சேர்த்து குணப்படுத்துகிறாரு இந்த ஸ்தலத்தில். அதாவது 10 திங்கட்கிழமை அர்ச்சனை பண்ணி 11வது திங்கட்கிழமை சாயரக்ஷ 6லேருந்து 7க்குள்ளே வெந்நீர் வச்சு அபிஷேகம் பண்ணி மிளகு ரசஞ்சா நைவேத்தியம் பண்ணி நம்ம மக்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இங்கே கடன் சரும நோய் வியாதிகள் உடம்புல உள்ள சகல விதமான வியாதிகளும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது இந்த ஸ்தலத்தோட சிறப்பு. அதாவது நாலாவதாக பார்த்தீங்கன்னா பிரிந்தவர் ஒன்று சேரன்னு சொன்னேன். பிரிந்தவர் ஒன்று சேர அப்படின்னா இங்கே வந்து 2 பேர் பிரிஞ்சு ஒன்று சேர்ந்துருக்கா. ஒன்று சுவாமி அம்பாள், இன்னொன்று பெருமாளும் மகாலட்சுமியும். முதல்ல பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து வைகுண்டத்தில் மகாலட்சுமி பேசினப்ப இல்லை மகாலட்சுமி கோபம் வந்துடுது. அப்போது வந்து இந்த கோச்சின் வந்து இங்கே கஜலட்சுமியாக அமர்ந்துடுறா. பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி தனி சன்னதியாக இங்கே இருப்பாள். கஜலட்சுமியாக பூலோகத்துக்கு வந்து அமர்ந்துடுறா. உடனே அச்சுதனால் பூஜிக்கப்பட்டதுனால இந்த ஊர் அச்சுதமங்கலம் அப்படின்னு பேர். அச்சுதன்ற பெருமாள் மங்களம்ன்ற மகாலட்சுமியை இங்கே இணைந்து இருக்கணும் அப்படின்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணதுனால அச்சுதமங்கலம் அப்படின்னு பேர். உடனே அச்சுதன் வந்து சுவாமியை பூஜை பண்ணுறார். இந்த மாதிரி நீதான்ப்பா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு 48 நாள் இங்கே பூஜை பண்ணுறார். பூஜை பண்ணவும் உடனே சுவாமி உடனே ஒன்றும் சேர்த்து வைக்கிறார். அதுதான் பக்கத்தில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள மகாலட்சுமிக்கு நெற்றிக்கண் உண்டு. வேறு எங்கேயுமே அதை மாதிரி கிடையாது. இங்கே உள்ள மகாலட்சுமிக்கு நெற்றிக்கண் இங்கே மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பெருமாளும் மகாலட்சுமியும் சேர்ந்தது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுவாமியும் அம்பாலும் இங்கே சேர்ந்து ஒன்று சேர்ந்துருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஈசானத்தில் பைரவருக்கு பக்கத்தில் தபஸ் நாயகி அப்படின்னு ஒரு அம்பாள் இருப்பாள்.
அது யாருன்னா இந்த கோயிலோட பிரதான சௌந்தரநாயகம் தான். பார்த்தீங்கன்னா சுவாமி அம்பாள் கைலாயத்தில் பேசின்னு இருக்கப்ப சுவாமியோட கண்ணை அம்பாள் மூடிடுறா. அப்போ வந்து சுவாமி கோபம் வந்து பூலோகத்துக்கு போய் தபஸ் பண்ணி என்னை வந்து சேரு அப்படின்னு சாபம் கொடுத்துட்றார் சுவாமி. உடனே இந்த அம்பாள் இங்கே வரா. இந்த ஊருக்கு வரவும் அப்போ இந்த ஊர் சோமீச்சரம் அப்படின்னு பேர். இங்கே வந்து ருத்ராட்ச காடு, ஸ்தலவிருட்சம் ருத்ராட்ச மடம், அது ஆனால் இப்போ இல்லை, ருத்ராட்ச காடு, ருத்ர ஆரண்யம் அப்படின்னு பேர் இந்த க்ஷேத்திரம். இங்கே வந்து ஒரு காலில் ஊசி முனையில் 12 வருஷம் அக்னி மேலே தபஸ் பண்ணி இந்த சுவாமியை அடைஞ்சதாக ஒரு ஐதீகம். அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தபஸ் நாயகி அப்படின்ற பேரில் பிரிந்தவர் ஒன்று சேர ஸ்தலமாக இது விளங்குறது. அதேமாதிரி அம்பாளை பற்றி சொல்லணுன்னா சௌந்தர நாயகின்னு பேர் இந்த அம்மனுக்கு. இந்த அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண், திருநேத்திரம் என்று சொல்லக்கூடிய நெற்றிக்கண் உண்டு. சிவனை மாதிரி 3 கண். காலையில் மகிஷாசுரமர்த்தினியாகவும், மதியத்தில் மகாலட்சுமியாகவும், சாயரட்சையில் மகா சரஸ்வதியாகவும் இந்த அம்பாள் காட்சி தரா. அதே மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா 33 கோடி ஜீவராசிகளோட கைரேகையும் நரம்புகளும் இந்த அம்பாளுக்கு உண்டு. காலில் திருமீச்சூர் மாதிரியே லலிதாம்பிகா மாதிரியே இங்கேயும் கொலுசு அணிவிக்கிற பழக்கம் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே மூணு விதமாக முப்பெருந்தெய்வீராக காட்சி தர்றது மட்டும் இல்லாமல் அர்த்தஜாமம் நைட்டு 8:30 மணிக்கு இங்கே நடக்கும். அப்போது பார்த்தீங்கன்னா இந்த அம்பாளுக்கு ஒயிட், பியூர் ஒயிட்டு வெள்ளை வஸ்திரம் சாத்தி இங்கே தீபாரணம் உண்டு. ஏன்னா அம்பாள் நர்ஸாக போய் வைத்தியம் பண்ணதுனால இங்கே வெள்ளை வஸ்திரம் சாத்தி தீபாரணம் உண்டு. அதே மாதிரி எல்லா கோவிலையும் சுவாமி அம்பாலும் தான் பள்ளியறைக்கு போகிற பழக்கம் உண்டு. இங்கே வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் பள்ளியறைக்கு போகிறது. ஏன்னா அம்பாள் நர்ஸாக போயிடுவா. சுவாமி எப்படி இருப்பாருன்னா இங்கே உள்ள சண்டிகேஸ்வரருக்கு எந்தவித ஆயுதமும் இல்லாமல் எழுதுகோலோடு இங்கே இருப்பார். ஏன்னா அர்த்தஜாமத்தில் சண்டிகேஸ்வரர்கிட்ட யார் யார் என்னென்ன விண்ணப்பங்கள் வைக்கிறாங்களோ அதை வந்து நைட்டு ரெஸ்ட் டயத்தில் சுவாமி என்ன பண்ணுறாரோ அந்த விண்ணப்பத்தை படிக்கிறாராம். அதனால தான் இங்கே பள்ளியறைக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் போகிறது உண்டு, சுவாமி அம்பாலும் போகிறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம கோவிலில் 4 திசையை நோக்கியும் பிள்ளையார் உண்டு. வேறு எங்கேயுமே இதை மாதிரி கிடையாது. 4 திசையை நோக்கியும். எப்படின்னா கிழக்கு நோக்கி இருக்கிற பிரதான விநாயகர், எல்லா கோவிலையும் இருக்கிற பிள்ளையார். மேற்கு நோக்கி 2 பிள்ளையார் இருப்பார். அவர் குழந்தை பேர் செல்வ செழிப்பு. அதுதான் மேற்கு நோக்கின பிள்ளையாருக்கு விசேஷம். 3 செவ்வாய்க்கிழமை சாயரட்ச 6லேருந்து 7க்குள்ளே வாழைப்பழத்தால் மாலை கட்டி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணாங்க அப்படின்னா குழந்தை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த கோவிலோட தாத்பரியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெற்கு நோக்கி ஒரு விநாயகர் இருப்பார். அவர் ஆபிச்சார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய பில்லி சூன்யம் ஏவெல்லாம் இருந்தால் நிவர்த்தி பண்ணக்கூடியவர் இந்த விநாயகர். அதே மாதிரி வடக்கு நோக்கி ஒரு பிள்ளையார் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு வர இடர்களை தீர்க்கக்கூடியவர் வடக்கு நோக்கின பிள்ளையார். அதே மாதிரி கிராதமூர்த்தி அப்படின்னு கோஷ்டத்தில் ஒரு மூர்த்தி இருப்பார். அவர் யாருன்னா சிவபெருமான வேடன் ரூபமாக இங்கே மட்டும்தான் நீங்கள் பார்க்கலாம், வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்க சுவாமி வேடனாக வந்து பரிசோதிச்சு பார்க்குறார். அர்ஜுனன் வந்து இதுக்கு பாசுபதாஸ்திரம் வாங்குறதுக்கு தகுதியானவரா அப்படின்னு வந்து பரிசோதிச்சு பார்க்குறார். அந்த மூர்த்தம் தான் இங்கே கிராதமூர்த்தி அப்படின்னு சுவாமியை சிவனை வேடன் ரூபமாக பார்க்கறது இங்கே மட்டும்தான். இப்போ அதிகார நந்தி அப்படின்னு இங்கே ஒரு மூர்த்தம் உண்டு. பார்த்தீங்கன்னா அதிகார நந்தி சில கோவிலில் மனுஷ உடம்போடையும் ரிஷபத்தலையோட மாட்டுத்தலையோடையும் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது, ஃபுல்லாகவே மனுஷ தலையோடு இருக்கும். அதுதான் இங்கே உள்ள அதிகார நந்திக்கு ஸ்பெஷல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோஷ்டத்தில் திரிபுர சம்ஹாரமூர்த்தி, முப்புறம் எரித்தவர்னு பேர் தமிழில். திரிபுர சம்ஹாரமூர்த்தி அப்படின்னு ஒரு மூர்த்தி இருப்பார். அவர் யாருன்னா சுவாமி தான், வேற யாரும் கிடையாது. 3 அசுரரோட கோட்டையை எரிச்சிடுறார். எரித்து அவங்க 3 பேருக்கும் சாப மோசனம் கொடுக்குறார். அவங்க 3 பேரில் 2 பேர் தான் துவாரபாலகர்னு சொல்லக்கூடிய இந்த தண்டி முண்டி. இன்னொன்று மூணாவதாக ஒருத்தர் இருக்கிறவர் தான் அதிகார நந்தி. அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதனால் அதிகார நந்திக்கு மட்டும் சமமாக பட்டம் கொடுத்துருக்கார் அப்படின்னா, இந்த தண்டியும் முண்டியும் சிவபூஜையில் மட்டும் சிவனை வணங்கி வந்ததுனால இவங்களுக்கு துவாரபாலகர்ன்ற ஒரு பதவியை கொடுத்தார். எப்போதுமே சிவசிவான்னு இருந்ததுனால மூணாவதாக உள்ளவருக்கு அதிகார நந்தியாக இங்கே சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்கார். அதே மாதிரி கோஷ்டத்தில் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இங்கே வந்து சிவனோட 64 வடிவங்களில் ஒரு சில மூர்த்தங்கள் இங்கே உண்டு. பார்த்தீங்கன்னா வீணையோட தட்சிணாமூர்த்தி, வீணாதர தட்சிணாமூர்த்தின்னு பேர். இங்கே சிறப்பாக அந்த மூர்த்தம் உண்டு. அதேமாரி வழூரில் உள்ள கஜசம்ஹாரமூர்த்தி, யானையோட மத்தகத்தை உரித்து அந்த சாபமோஷம் கொடுத்த கஜசம்ஹாரமூர்த்தி இங்கே உண்டு. திருவாலங்காட்டில் உள்ள ஊர்துவ தாண்டவமூர்த்தி இங்கே இருக்கார் கோஷ்டமூர்த்தமாக. நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, சனகாதி தட்சிணாமூர்த்தி, எல்லா கோவிலையும் பிரதானமாக இருக்கக்கூடிய சனகாதி தட்சிணாமூர்த்தி. இங்கே பார்த்தீங்கன்னா நிருதியில் லிங்கம் இருக்கிற ஒரே கோவில் இது ஒன்று தான். நிருதி லிங்கம் வேறு எங்கேயுமே கிடையாது, எந்த கோவில்லையுமே கிடையாது. நிருதியில் பிள்ளையார் இருப்பார், அதுதானே தவிர நிருதியில் லிங்கம் இருக்கிறது இந்த ஒரே கோவிலில் தான். அதேமாரி சோமாஸ்கந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இங்கே வித்தியாசமாக இருக்கும். பஞ்சமூர்த்தி சிவ குடும்பத்தையும் ஒன்றா பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சோமாஸ்கந்த மூர்த்தி சுவாமி அம்பாள் நடுப்புற முருகன் தான் எல்லா கோவில்லையும் இருக்கும். இங்கே அப்படி கிடையாது. சுவாமி அம்பாள் நடுப்புற முருகன், விநாயகர், மனோன்மணி அம்பாள், சண்டிகேஸ்வரர், இப்படி சிவ குடும்பத்தையும் ஒன்றா பார்க்கலாம் இங்கே சோமாஸ்கந்த மூர்த்தத்தில். அதே மாதிரி இங்கே உள்ள முருகனை பற்றி சொல்லணுன்னா திருப்புகழ் அருணகிரிநாதர் இங்கே வந்து இந்த முருகனை பற்றி கரிய குழு சரிய முகம் சோமீசர் கோவில் தனில் அமைந்த மகிழ்வுருவான பெருமானே அப்படின்னு இங்கே வந்து பாடியிருக்கார். சோமீசர் கோவிலில் நீ சாதாரணமாக இல்லை, மகிழ்ச்சியோடு நீ இங்கே இருக்க அப்படின்னு அருணகிரிநாதர் இங்கே வந்து பாடியிருக்கார். அது பாலமுருகன், வள்ளி தேவசேனா கிடையாது, பாலமுருகன் தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் லைட்டாக கிராஸாக இருப்பார். ஏன் அப்படின்னா இங்கே வர்றவங்களுக்கு நீ எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சுவாமி இங்கே சொல்லதா ஒரு ஐதீகம். அதனால் உன் சன்னதியை பார்த்தே நான் இருந்துடுறேன்னு தெற்கு முகமாக நேரடியாக தெற்காக இருக்க மாட்டார், கொஞ்சம் லைட்டாக கிராஸாக இருப்பார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் வந்து அப்பரால் வைத்து பாடப்பட்டது, வைப்புத்தலம் அப்படின்னு பேர். சோமீஸ்வரம் அப்படின்றது நம்ம ஊர். இந்த ஊருக்கு மொத்தம் எண்ணற்ற நிறைய பெயர்கள் உண்டு. அதில் மினிமம் 4, அதாவது சேவூர், சிவபாத சேகரமங்கலம், சோமீஸ்வரம், அச்சுதமங்கலம், இப்படி 4 பேர்.
இந்த ஊருக்கு ஸ்பெஷல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே வந்து ராஜகோபுரத்தில் ரெட்டப்படையில் நிலைகள் உண்டு. ரெட்டப்படையில் வேறு எல்லா கோயிலையும் ஒத்தப்படையில் தான் இருக்கும், இங்கே ரெட்டப்படையில் உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 சித்தர்களும் இந்த ராஜகோபுரத்தில் வாசம் பண்ணுறதா ஒரு ஐதீகம். அதனால் இங்கே ரெட்டப்படையில் உண்டு. ராஜகோபுரத்தில் 4 நிலை 2 நிலை அப்படின்னு இருக்கும். அது எதனாலன்னா சாபமும் பாபமும் நமக்கு இருந்தது அப்படின்னா இந்த கோவிலோட நிழலை கூட மிதிக்க முடியாது அப்படிங்கிறது இந்த கோவிலோட ஒரு ஐதீகம். அதே மாதிரி ரெண்டாவது ராஜகோபுரத்தில் சோமநாத ஆண்டார் அப்படின்னு ஒரு சித்தர் இருப்பார். அவர் சித்தர். அவர் வந்து காசியிலேருந்து அனுதினமும் சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கார். அப்போ வந்து வயது முதிர்வு காரணமாக போக முடியல காசிக்கு. உடனே அதாவது வயது முதிர்வு காரணமாக என்னால் போக முடியலப்பா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு வேண்டார். உடனே சுவாமி வந்து பிள்ளையாரை கூப்பிடுறார். பிள்ளையாரை கூப்பிட்டு நீ இங்கே வந்து காசிக்கு போய் தீர்த்தம் எடுத்துன்னு கொண்டாந்து இங்கே கொண்டாந்து வச்சுடு அப்படின்னு சுவாமிகிட்ட சொல்கிறார். சுவாமிகிட்ட சொல்லவும் உடனே பிள்ளையார் இங்கேருந்து காசிக்கு போகிறார். காசிக்கு போய் ஒரு தீர்த்தத்தை கிணத்துல அடித்து இங்கே கொண்டாந்து வச்சிடுறார். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா மேற்கு வீதியில் மேலே வீதியில் காசி விநாயகர் ஆலயம் காசி தீர்த்தம்னு ஒரு கிணறே உண்டு. அந்த கிணத்துலேருந்து இங்கே, அதாவது காசி தீர்த்தத்தை இந்த ஊருக்குள்ளே கொண்டு வந்து வச்சிடுறார். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து சுவாமிக்கு எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கார். இன்னமும் காசி தீர்த்தமானது சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு வரும். காசி தீர்த்தம் சுவாமி மேலே படலை அப்படின்னா எவ்வளோதான் நம்ம சுத்தமாக அபிஷேகம் பண்ணினோம் அப்படின்னாலும் இந்த சுவாமி மேலே எறும்பு விடுறதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். சுவாமி வந்து சதுரபீட ஆவுடையார். இங்கே சாத்வீகமான சுவாமி, அற்புதமான சுவாமி. மானசீகமாக ஆத்மார்த்தமாக யார் இந்த சுவாமிகிட்ட கேட்குறாங்களோ கண்டிப்பாக கேட்குறத கொடுப்பார் இந்த சுவாமி. ஏன்னா அதை நான் உணர்ந்திருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் யார் கட்டினா அப்படின்னா மூன்றாம் குலோத்துங்க ராஜாவோட ராஜகுரு ஸ்ரீகண்ட சம்போ அப்படின்றவர் இந்த கோவிலை கட்டினார். சேக்கிழார் இங்கே திருத்தொண்டு பண்ணியிருக்கார். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா சாபபாவ நிவர்த்தி ஸ்தலம். சோமீஸ்வர க்ஷேத்ரே சப்தஜன்ம சாபபாப நிவர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. சோமீஸ்வரம்ன்றது இந்த க்ஷேத்திரம். 7 ஜென்மத்தில் உள்ள சாப பாவங்களையும் இந்த சுவாமி தீர்த்து வைக்கிறாரா ஒரு ஐதீகம். கோவில் வந்து 4 கால பூஜை. காலையில் 8 மணிக்கு காலசந்தி, மத்தியானம் 12 மணிக்கு உச்சிக்காலம், சாயரக்ஷ சாயங்காலம் 6 மணி, 4 மணிக்கு நட திறப்பு, சாயரக்ஷ 6 மணி. அதாவது 48 நாள் கல்யாண சுந்தரருக்கு அர்ச்சனை பண்ணி மந்திரம் சொன்னோன்னு சொன்னேன். அது வந்து இந்த இறைவன் இந்த இறைவியை கையை பற்றி அக்னியை வலம் வரும்போது சொன்ன மந்திரம் அது. அதாவது கோகிலாம்பிகா மகாமாயே உத்வாக நாதேஸ்வர சுவாமினாக சோமீஸ்வர கஷேத்ரே மகா பாப விமோச்சனஸ்ய ஸ்ரீ சுவாமினஹ அதிசீக்கிரமேவ உத்வாகம் தம் குரு அப்படின்ற மந்திரம் தான் இறைவி இறைவன் கையை பற்றி வலம் வரும்போது இந்த இடத்துல சொன்ன மந்திரம். ரெண்டாவது சாப பாவ நிவர்த்தி அப்படின்னு சொன்னேன். சாபமும் பாவமும் இருந்தால் இந்த ஸ்தலத்தோட நிழலை மிதிக்க முடியாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்கான மந்திரம் இது. அதாவது சோமீஸ்வர புண்ணியக்ஷேத்ரே சோமநாதேஸ்வர சுவாமினாக சௌந்தரநாயகி அம்பிகாயாக சப்தஜன்ம பாப சாப நிவர்த்தி துவாரஹ சுவாமினாக அனுகிரகம் தம் நமாமி அப்படின்றது இதோட மந்திரம். அதே மாதிரி இந்த மந்திரங்கள் ரெண்டையும் 48 நாள் யார் நம்ம பூஜை அறையிலேயோ இல்லை அவங்களுக்கு பிடித்த ஒரு ஆலயத்திலேயோ ஜபிச்சு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான திருமண தடை விலகி திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலோட ஐதீகம் விசேஷம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சாபமும் பாவமும் அவங்கள நெருங்காது அப்படிங்கிறது இந்த கோவிலோட விசேஷம்.